இஸ்ரேல் மற்றும் ஈரானிலுள்ள இலங்கையர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை தொடர்பில் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
කාර්යාලය අද මීට සුළු මොහොතකට
ஈரானில் உள்ள எமது தூதரகத்தை சில நிமிடங்களுக்கு முன்னர் அந்த இடத்திலிருந்து அகற்றினோம். மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களுடன் இனியும் தூதரகம் அந்த இடத்தில் செயற்பட முடியாது. ஆகவே அங்கிருந்த அலுவலக அதிகாரிகளுடன் இலங்கை மாணவர்கள் எட்டு பேர் இருக்கின்றனர். அந்த எட்டு பேரும் தூதரக வாகனத்தில் வடக்கு பகுதிக்கு செல்கின்றனர். அங்கு சென்று ஒரு இடத்தில் தங்கியிருந்து தூதரக சேவைகளை தொடர்ந்தும் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலில் சில சில நிலைமைகள் இடம்பெறும் அபாயம் உள்ளது. ஆகவே ஏதேனும் பிரச்சினை ஏற்படுமாயின் உடனடியாக அறிவிக்குமாறு தூதரகத்தின் ஊடாக பொது அறிவிப்பொன்று விடுக்கப்பட்டுள்ளது. தூதரகம் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அதேபோன்று இஸ்ரேலுக்கு தொழில் நிமித்தம் செல்ல உள்ளவர்களை அனுப்பாதிருக்க தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது விடுமுறை நிமித்தம் சுமார் முன்னூற்று ஐம்பது பேர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அவர்கள் மீண்டும் செல்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. ஏனெனில் தொழிலை விடவும் உயிர் முக்கியமானது. தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அவர்களுக்கான விசா காலத்தை நீடித்து தருமாறு நாம் இஸ்ரேல் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளோம். அத்துடன் இஸ்ரேலுக்கு செல்வதற்காக மத்திய கிழக்கிற்கு சென்று துபாய், அபுதாபி விமான நிலையங்களில் ஆயிரம் பேர் உள்ளனர். குறித்த ஆயிரம் பேரும் இஸ்ரேலுக்கு செல்ல முயற்சித்தனர். எமது தூதரகத்தின் ஊடாக நாம் அவர்களுக்கு அறிவித்து அந்த ஆயிரம் பேரையும் மீண்டும் இலங்கைக்கு வரவழைத்துள்ளோம். அவர்கள் தற்போது இலங்கையை வந்தடைந்துள்ளனர்.
කළා. ඒ දහ දෙනාම අපි නැවත ලංකාවට එවලා තියෙනවා. දැන් ලංකාවට ඇවිල්ලා තියෙනවා.